ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு குகன் சென்னியப்பன் இயக்கத்துல சத்யராஜ், வசந்த் ரவி, டன்யோ ஹோப் மற்றும் பலர் நடிச்சிருக்கக்கூடிய weapon அப்படிங்கிற படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கதை. தமிழ் சினிமால மேக்சிமம் எதுவுமே எடுக்கல இந்த மாதிரி கதையை. இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தை தழுவுற மாதிரி இருந்துச்சுங்க. அதாவது சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி. இந்த விஷயத்த வந்து மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு எந்த படத்துலயும் சொன்ன மாதிரி தெரியலீங்க. சோ படம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதுக்கப்புறம் சத்யராஜ் அவரை காட்டும் போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னு சொல்லாங்க. ஹிட்லர் காலத்துல வந்து ஒரு ரகசியமான ஒரு மருந்து, ஒரு கெமிக்கல் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஹிட்லர் அவர் வந்து சுபாஷ் சந்திர போஸுக்கு இந்த கெமிக்கலை கொடுக்குற மாதிரியும், அவர் வந்து இது வேணாம், இது இருந்துச்சு இந்த மருந்து அப்படின்னா இந்தியாவே அழிக்கக்கூடிய ஒரு அசுரனா மாறிடுவான், அதனால வேணாம்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. சோ அங்க இருக்கக்கூடிய ஒரு சோல்ஜர் வந்து இந்திய நாட்டை சேர்ந்தவரா இருக்காரு. கெமிக்கலை எடுத்துக்கிட்டு அந்த நாட்டை விட்டு வெளியில ஏறிடுறாரு. அந்த டைம் வெளியேறி இன்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்திய நாட்டுக்கு சுதந்திரமும் கிடைச்சிருது. சோ அதனால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கெமிக்கலை வந்து பத்திரமா பாதுகாக்கிறதா சொல்லப்படுது. அப்புறம் பின்னாட்கள் வந்து அவருக்கு கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஜெர்மன் படையை சேர்ந்தவங்களை வந்து ஹிட்லர் அனுப்பிடுறாரு. கெமிக்கல் எடுத்துட்டு போனவனை கொன்னுரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா அவர் வந்து சுடுறாங்க. சுடும்போது சத்யராஜோட அப்பாவா இருக்கக்கூடிய ஒரு இறந்த மாதிரி காட்டுறாங்க. இறந்துட்டு அந்த பையனை வந்து சுடப்பட்டு இறக்கும் தருவாயில இருக்கும்போது அந்த மருந்து அவனுக்கு கொடுத்தோன்னா அவன் வந்து ஒரு பெரிய அசுரனா மாறிடுறான். சோ இதுதான் இந்த படத்தோட கதைங்க. அவனுக்கு பிறக்கக்கூடிய பையனும் வந்து அசுரனா மாறிடுறான். அவனுக்கு வந்து 2 பசங்க பிறக்குறாங்க. ஒரு தீ விபத்து ஏற்படுது. அந்த மிலிட்டரிக்காரங்க வந்து சுடும்போது ஒரு தீ விபத்து ஏற்பட்டோம்னா அவனும் அவங்க அம்மாவும் வந்து அவன் இறந்த மாதிரி காட்டுறாங்க. பட் ஆனா அவங்க அம்மா இறந்துடுறாங்க. கிளைமேக்ஸ்ல அந்த பையன் வந்து இறக்கல அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. டார்க் சொசைட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கும்பலை காட்டுறாங்க. ஒரு 12 பேர் இருக்கிறாங்க. அந்த 12 பேரும் வந்து அந்த தலைவன் சொல்றாரு, நீங்க வந்து சமூகத்துக்கு எதிராக நிறைய செயல்பட்டு வரீங்க, இன்னும் நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. கட் பண்ண அடுத்த சீன் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது, தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி. அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு. NSS அப்படிங்கிற ஒரு படை வந்து அவங்கள வந்து கேட்ச் பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போய் இது சம்பந்தமா விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீன்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து யாரு அப்படின்னு சொல்ல வராங்க. அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துறவராகவும் அவர் வந்து இயற்கைக்கு ஆதரவாகவும் பல வீடியோஸை போட்டுக்கிட்டு வராருங்க. சோ இதுதான் அவரை பத்தின ஒரு தகவல். அவர் வந்து சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சு யார் அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடியவராகவும் இருக்காரு. சோ அந்த டைம்ல அவர் கண்டுபிடிக்கும் போதுதான் ஒரு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல ஒரு பையன் ஒரு லாரியில மாட்டுற மாதிரியும் அந்த டைம் அவர் எந்த ஒரு அடியும் படாத ஒருத்தர் காப்பாத்துற மாதிரியும் காட்டுறாங்க. சோ இதுதான் வந்து அவர் வந்து அந்த யாரு அப்படின்னு சொல்லி தடவிட்டே போகும்போது அந்த டார்க் சொசைட்டிக்கு இந்த மேட்டர் தெரிய வருது. சோ இவனை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தை ஈஸியா அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் தலைவராங்க. சோ 3 பேர் கொண்ட கும்பல் இவங்களை தடவிட்டே போகுது சத்யராஜா. சோ அந்த சத்யராஜ் தான் அந்த சூப்பர் பவர் மேனா இருக்காருங்க. சோ அவர் தடவிட்டே போகும்போது ஒரு ஃபேக்டரி காட்டுறாங்க. அந்த ஃபேக்டரிக்குள்ளார தான் அவர் இருக்காருன்னு சொல்லப்படுதுங்க. சர்ச் பண்ணி போகும்போது அங்க இருக்கக்கூடிய என்ன பண்றாருன்னா, அங்க ஒரு பெண்ணு இருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அடிச்சு துன்புறுத்துறாங்க. துன்புறுத்தி சோ கொன்னரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க தனியா ஹோப்ப. தனியா ஹோப் யாரு அப்படின்னு சொன்னா அந்த டார்க் சொசைட்டியோட ஒரு லீடரோட பொண்ணு அப்படின்னு தெரிய வருதுங்க. சோ இவரை கொன்னரலாம் அப்படிங்கும் போது சத்யராஜ் தடுத்து நிறுத்துறாரு. அந்த சீன்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சூப்பர் பவரா இருக்கக்கூடியவரா வந்து காட்டுறாங்க. புல்லட் எல்லாம் வந்து நெத்தியில வந்து சுட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவருக்கு எதுவுமே அட்டாக் ஆகாத மாதிரி காட்டும் போது இது எங்கேயோ அந்த சீனை நான் பாத்திருக்கனே அப்படின்னு சொல்லி எனக்கு யோசனை வந்துச்சுங்க. அதுதான் அந்த டெர்மினேட்டர்ல வந்து அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெக்கர்ல வந்து சுடுவாங்க பாத்தீங்களா, சுடும்போது அந்த புல்லட்லாம் அவரை வந்து பட்டு கீழே விழுவும். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையான ஒரு முயற்சியை தான் எடுத்திருக்காங்க தமிழ் படத்துல அப்படின்னு சொல்றாங்க. பார்ட் 2 கூட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த படம் வந்து சூப்பர்மேன் பேட்மேன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கலவையான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு டைம் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Salemsuryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.